ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சனிக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சனிக்கிழமையில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கோவாவுடைய ரோஸ்ட், கோவாவுடைய ரோஸ்ட்னா கோவா இல்லை, கோவா கேங்கோடைய ரோஸ்ட், அதாவது ரோஸ்ட் வாங்கிட்டு கோவா போகிறாங்க எல்லாம் அப்படிங்கிறது சிம்பாலிக்காக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ராணவுக்கு RED CARD கொடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய கதறல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போஸ்ட்டில் வந்து போட்டுட்ருக்காங்க. ஒரு சைடில் ட்விட்டர், இன்னொரு சைடில் வீடியோ போட்டு நிறைய சொம்பு தூக்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்யூசிவாக வர்ஷினி வெங்கட் அவர்களை வந்து பேசுவதை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராணவையும் வர்ஷினி வெங்கட்டையும் கனெக்ட் பண்ணி நிறைய ட்வீட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ நானும் பார்த்தேன், என்னடா அது இந்த இஷ்யூ அப்படின்ற மாதிரி பார்த்தா, அட பாவிகளா, இது முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சேடா, அதாவது காந்தியை சுட்டுட்டாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் ஒரு இஷ்யூ. அதை பற்றி இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? முதல் சனிக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக கேப்டன்ஷிப் பற்றி ஒன்றுமே டிஸ்கஸ் பண்ணப்படலைங்க. மேக்ஸிமம் அந்த கோவா கேங்கோடைய ஃபுல் அண்ட் ஃபுல் ரோஸ்ட்டு தான். ஸோ அதுலேயும் வந்து நம்ம ரஞ்சித் வேற மாட்டிக்கிட்டார். 4 பேர் தான் இருந்தாங்க, ஜெஃப்ரி, சௌந்தர்யா, ஜாக்குலின் மற்றும் ரயான். இப்போ என்னன்னா ரஞ்சித்தும் உள்ளே கூப்பிட்டு வச்சுட்டு நீங்களும் கோவா கேங் சார் வாங்க சார், மங்களம் சார் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு மங்களம் ஆட விட்டாங்க. விஜய் சேதுபதி மங்களம் ஆட போகிறார், டிங்கி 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 நடிச்சிட்டார் போல மணியை. ஸோ என்னென்ன ரோஸ்ட்டுகள் வந்து போடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாப்பாடு சாப்பிடாம சீன் போட்டிருந்தாங்களே, நல்லதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா கோவா கேங் அப்படின்ற மாதிரி அது ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. எவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, உப்பு போடாத சாப்பாடு உப்பு போடாத சாப்பாடுன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம்? கேப்டனாக இருக்கிற ஜெஃப்ரி நீ ஏன் இதை பார்க்கல அப்படின்ற அடுத்த கேள்வி. ஸோ அவனையும் ஒரு போடு. சரியா? ரயானி வந்து என்ன மச்சான் வா மச்சான் போ மச்சான், அவனையும் பிடிச்சி என்ன மச்சான் பண்ணிகிட்டு இருக்க மச்சான் அப்படின்ற மாதிரி அவனும் ஒரு ரோஸ்ட்டு. ஸோ ஆக மொத்தம் தனித்தனியாக ரக ரகமாக வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் இந்த பிஆர் சவுண்ட்லாம் இருக்காங்கல்ல, சவுண்டு பேர் சொன்னோடனே திட்டிருக்காரு விஜய் சேதுபதி, என்ன பண்ணியிருக்க உட்காருமான்னு இருக்காரு, கத்திருக்காங்க. டேய் யாரா இங்கே எங்கே இருந்துடா வரீங்க அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரொமோலேயே கட்டிங்கில். ஸோ எபிசோட்லேயும் அது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விளங்கி போயிடும் அப்படின்ற மாதிரி தான். அப்புறம் ஜாக்லின் ரஞ்சித்தை வந்து இப்படி ஆடிட்டார் அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் எப்படி ஆடணுன்னொடனே அந்த மாதிரிலாம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய வாக்குவாதங்கள் நடந்திருக்கு. ஹோல் ஹவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா ராணவுக்கு தான் ஒழுங்காக ஆட தெரில, அவன் டெவிலாக இருந்து ஏஞ்சலாக மாறுறான், ஏஞ்சலாக இருந்து டெவிலாக மாறுறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். அவுட் ஆன பிறகு பின்ன என்ன பண்ண முடியும்? அவன் அட்லீஸ்ட் ஏதோ மக்களுக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்கான்ல, கேமராக்கு என்டர்டைன் பண்ணிட்டு இருக்கான்ல. ஸோ அதுக்காக மஞ்சரிக்கு பாராட்டுகள் வந்து கிடச்சிருக்கு. அந்த டெவில்ஸ் டாஸ்க்கு தீபக்கு பாராட்டு கிடச்சிருக்கு, சாச்சனாவுக்கு நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கிடச்சிருக்கு. அப்புறம் ராணவுக்கு ரொம்ப ஃபன்னாக நீ இருக்க, நல்லா பேச ஆரம்பிக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஆக மொத்தம் இவங்க எல்லாம் கை காட்டினாங்க எல்லாம், ஏ அவன்டா இவன்டா இவன்டா, அவங்க எல்லாத்துக்கும் அப்ரிசியேஷன் கொடுத்துட்டு இவங்க தான் ஒழுங்காக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்களாம் தூய்மையானவர்கள் அப்படின்ட்டு அவங்களுக்கெல்லாம் போட்டு அடி அடி நடிச்சிருக்காரு விஜய் சேதுபதி. போட்டு உடச்சிருக்காப்புல. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் கதற கதற மூச்சு திணற திணற ரூம்லேருந்து டக்குன்னு கதவை திறந்தோன்னே ஏ ஓட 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 அடிம்பார்ல வடிவேல், அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கியிருக்காப்புல. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான். சேவ்டு வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான், சௌந்தர்யாவையும் ஜாக்லின். அடிச்சுட்டு தண்ணி கொடுப்பாங்க, அந்த மாதிரி வந்து இந்தா தண்ணியை குடி, சேவ்டு நீ போ, அடுத்த வாரம் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி வந்து போயிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இதுதான் சனிக்கிழமை நிகழ்வுகளில் மேக்சிமம் நடந்த விஷயம். வேறு எதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணல. பாராட்டுகள், திட்டுக்கள், ஓகேவா? அடுத்து இந்த ராணவுக்கு RED CARD கொடுங்கன்னு சொல்லிட்டு சமூக போராளிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொடி பிடிச்சி தூக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா வர்ஷினி கிட்ட ஏதோ கெட்ட வார்த்தை சொல்லியிருக்கான்னு சொல்லி ரயான் வந்து கொளுத்தி போட்டிருக்கான். அதை ஜாக் வந்து என்னன்னே தெரியாமல் கேட்டு வச்சு நீ எனக்கு சொன்னலடான்னு சொல்லி சொல்லி அதை வர்ஷினியும் மறந்துட்டாங்க, நம்ம ராணவும் மறந்துட்டான். ராணவ் வந்து சாரி கேட்டேன்றான், வர்ஷினி வெளியே உட்காந்து ட்வீட் போடுறாங்க. அந்த ட்வீட்டை போட்டு நிறைய மூதேவி வீடியோ போட்டோடனே அவங்க வந்து கிளாரிட்டியாக வீடியோவும் போடுறாங்க. வர்ஷினி இந்த மாதிரி இல்லைடா அதெல்லாம் இல்லை, அந்த டைமில் பேசலடா அவன், ஏன்டா நீ உயிர் எடுக்கிறீங்க உசுர் எடுக்கிறீங்க இந்த மாதிரி சௌந்தர்யா சொம்புகளா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு விட்டுருச்சு அந்த பொண்ணு வர்ஷினி, வெளியே போன வர்ஷினி. நம்மளும் அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வேற ஒரு இலவும் கிடையாதுங்க. இந்த ஜெஃப்ரியும் ரயானும் பேசுவாங்க தெரியுமா, வர்ஷினி விஷாலும் வெளியே வந்து லிவிங்ல இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அது வந்து ராணுவ காதுக்கு போயிருக்கு போல. அதை பற்றி ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணியிருக்கான். அது என்ன இலவுன்னு தெரியல. அது வந்து இவனும் மறந்துட்டான், வர்ஷினியும் மறந்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சாதாரணமாக ஒரு நம்ம ஒரு பையனை பொண்ணு பற்றி பேசுவோம்ல, ஏ அப்போ என்னடா ஆயிருக்குமா அப்படின்னு அந்த மாதிரி ஏதோ ஒன்று பேசியிருக்கான் போல தெரியுது. அது ஒன்றே கெட்ட வார்த்தை ரயானுக்கு. ஏண்டா அது கெட்ட வார்த்தைனா நீ மஞ்சரி எங்கடா பிடிச்ச கையெடுத்து, உன் பொண்டாட்டி அப்படி இவன் சொல்லுவான்ல, அவன் பேர் என்ன சந்தானம் ஒரு படத்தில், நீ பொண்ணுங்களை எப்படி தான் பிடிப்பியாடா அப்படின்ற மாதிரி என்ன கையை வச்சு எங்கே பிடிச்சிட்டு இருந்தான் பாருங்க அவன். அவன் வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அந்த மாதிரி, நான் மச்சான் வா மச்சான் பா மச்சான்ட்டு. அப்புறம் அந்த பொண்ணு வந்து கொடுத்தோடனே தான் வாயை மூடினாங்க. அது வரைக்கும் இப்போ கூட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ராணவ வந்து RED CARD கொடுங்க, பெண்களை வந்து கெட்ட வார்த்தை பேசிட்டான், இந்த மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. டே எங்கேருந்துடா வரீங்க? சரியா? உடனே வந்துருவானுங்க என்கிட்ட, ஏய் ராணுவ பிஆர் தானே நீ, ஏ ராணுவ பிஆர், டேய் ராணவுக்கு பிஆர் இருக்குடா, நான் கிடையாது, போஸ்ட் அடிச்சு ஓட்டிட்டு இருக்காங்க, vote for Ranav vote for Ranav அப்படின்னு சொல்லி அவன் அரசியல் நிற்கிற மாதிரி. நான் என்ன சொல்கிறேன், பிஆருங்கிறது இப்போ கேஷுவல் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பேச முடியாது. பிஆருக்கு தான் வெளியேற்றணும்னா உள்ள ரெண்டு பேர் தான் இருப்பான் கண்டஸ்டண்ட்டாக. ஏன்னா எல்லாம் வச்சுட்டு தான் வரேன். அட்லீஸ்ட் அவனுக்கு வந்து வெளியே அந்த அளவுக்கு வைக்க முடியலனாலும் ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளில் அவன் ஒரு பொறுப்பு வந்து கொடுத்துட்டு தான் வரானுங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ரிவ்யூவர்லாம் மானம் கெட்டு போகிறாங்க தெரியுமா பிஆரா, அதுதான் வந்து நான் தப்புன்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்களால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். சரியா? அந்த வகையில் நான் அதை பண்ணலன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மிச்ச சும்படிக்கிற ரிவ்யூவர் ஸ்டார்டிங் போய் கேளுங்க அதை பற்றி, ஓகேவா? நான் பிஆர் இல்லை அப்படின்றத சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்கள் இதில் போஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.